கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை யோபுவின் புஸ்தகம் 42ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: நீர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன் என்று யோபு பக்தன் சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். யோபினுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது செல்வச்சீமானாய் வாழ்ந்து கொண்டிருந்தான். கர்த்தருக்கு பயந்து பொல்லாப்பை விட்டு விலகினவனாக காணப்பட்டான். அவனுடைய வாழ்க்கையிலே அநேக இழப்புகள் வந்தது. அவனுடைய வாழ்க்கையிலே அவன் ஆழமாய் நேசித்த மனைவி கூட அவனுடைய சரீரத்திலே காணப்பட்ட வியாதியை கண்டு, வேதனையை கண்டு, நீர் தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்று சொன்னாள். ஆனால் இவைகள் எல்லாவற்றின் மத்தியிலும் யோபு கர்த்தரையே நம்பியிருந்தான் என்பதை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். யோபுடைய நண்பர்கள் வந்தார்கள். அவர்கள் அவனை பார்த்த பொழுது உருத்தெரியாமல் இருந்தான். அவனுக்குண்டான அந்த பருக்கள் என்னும் வியாதியினாலே ஒரு ஓட்டை எடுத்து சுரண்டி கொண்டிருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, அநேக இழப்புகள், சொந்த மனைவி நிந்திக்கின்ற வார்த்தைகள், சரீரத்திலே மிகப்பெரிய பலவீனம், நண்பர்கள் வந்து நீ பாவம் செய்தபடியினாலே ஆண்டவர் உனக்கு இதை அனுமதித்திருக்கிறார் என்று சொல்லுகின்ற இந்த கர்மா தியரி என்ற ஒரு வார்த்தை, இவை எல்லாவற்றையும் யோபு கேட்ட பின்பும் வேதம் சொல்லுகிறது, அவன் தேவனுக்கு விரோதமாய் ஒரு வார்த்தையும் பேசவில்லை. அவன் நம்பிக்கையோடு கூட காத்திருந்தான். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று அறிக்கையிடுகிறவனாக காணப்பட்டான். அதே யோபு சொல்லுகிறார், ஆண்டவரே, நீர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன் என்று சொன்னார். இந்த அன்பான சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே தேவனுக்கு பயந்து நடக்கிற ஒரு மனிதனாய் மனுஷியாய் காணப்படலாம். உன்னுடைய வாழ்க்கையிலே சில போராட்டங்கள் காணப்படலாம். உன்னுடைய வாழ்க்கையிலே ஒருவேளை நீ நினைத்திராத ஒரு இழப்புகள் காணப்படலாம். உன்னுடைய சரீரத்திலே நீ மிகப்பெரிய பலவீனத்தால் தாக்கப்பட்ட ஒரு மனிதனாய் அல்லது மனுஷியாய் காணப்படலாம். இவை எல்லாவற்றின் மத்தியிலும் ஆண்டவரே, நீர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன் என்ற வசனத்தின்படியே கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்ற அந்த விசுவாசத்திலே நாம் பலப்படுவோம். ஆண்டவருடைய வல்லமையினாலே, கர்த்தருடைய கரத்தின் பலத்தினாலே ஆண்டவர் எனக்கு ஒரு அற்புதம் செய்கிறார் என்று விசுவாசிப்போம். மெய்யாகவே எப்படி ஆண்டவர் யோபுவின் முன்னிலைமையை பார்க்கிலும் அவனுடைய பின்னிலைமையை இரட்டத்தனையாய் ஆசீர்வதித்தாரோ அப்படியே உனக்கும் செய்ய வல்லவராக இருக்கிறார். அவரை மாத்திரம் நம்பி காத்திருப்போம். ஆண்டவர் எனக்காக யாவும் செய்து முடிக்கிறார் என்று நாம் சொல்லுவோம், விசுவாசிப்போம். ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய அற்புதங்களை செய்கிறார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். யோபு உம்மை குறித்து நம்பிக்கையோடு கூட காத்திருந்தான். விசுவாசமான வார்த்தைகளை அறிக்கை செய்தான். நீர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது என்று சொன்னான். அப்படியே நீர் அவனுக்காக இழந்த எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்ளும்படியாய், இரண்டத்தனையாய் திருப்பிக் கொள்ளும்படியாய் நீர் உதவி செய்தீர். நாங்கள் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். அப்படியே இன்றைக்கும் இழப்பின் மத்தியிலும் சரீர பலவீனத்தின் மத்தியிலும் உழன்று கொண்டிருக்கிற ஜனங்களுக்காக உம்மை நோக்கி நாங்கள் செபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமை அவர்கள் மீது இறங்கட்டும். அற்புதமான சுகத்தை கொடுப்பீராக. ஆச்சரியமான வழிகளிலே நடத்துவீராக. விசுவாசத்தோடு கூட நம்பிக்கையோடு கூட எல்லாவற்றையும் சுதந்திரத்துக் கொள்ள கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமென்.